பலம் தந்தைதாயாவானும் சார்கதி இங்கு ஆவானும் அந்தமிலா இன்பம் நமக்காவானும் எந்த உயிர்தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோணாகுவானும் குரு உன்னையே தந்தைதா எனக் கருதி உளம் களி கூர்ந்து நான் இருக்க என்னையே வாதி வாழனி என் எடர் செயல் யான் என் செய்கேன் கண்ணிகையின்ற கருணை வாருதியே கடுகியே மயில் மிசை வந்து தன்னியனாக என்னை ஆண்டருள்வாய் சரவணானந்த சண்முகனே. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் siravai aathinam ஆதி குரு முதல்வர் திருப்பெருந்திரு ராமானுசமுடைய குருவருளையும் மனமை மொழிகளால் வாழ்த்தி வணங்கி பொதி நகர் புனிதர் பேரவை என்று சேக்கிழார் பெருமான் சொல்லுவார். பெரிய புராணத்திலே அடியார்களெல்லாம் கூடியிருக்கின்ற சபை பொதிநகர் தரு புனிதர் பேரவை என்று சொல்லுவார். அப்படி சான்றோர்களெல்லாம் நிறைந்திருக்கின்ற சபைக்கு புனிதர் பேரவை என்று நம்முடைய அருளாளர்களெல்லாம் சொல்லியிருக்கின்ற வாக்கு வாக்கிற்கிணங்க ஒரு நூற்றாண்டிற்கு முன்பு நம்முடைய அருளாளர்களெல்லாம் வாழ்ந்து சிறப்பித்த இந்த மண் புனித மண். சேக்கிழார் பெருமான் சொல்லுகின்ற பொழுது மண்ணின் பயனாம் அப்பதியின் வளத்தின் பெருமை வரம்படைத்தோ என்று சொல்ல சொல்வதற்கேற்ப இந்த சபையிலே நம்முடைய பல அருளாளர்களெல்லாம் இங்கு பல புராணங்களை எல்லாம் வரலாறுகளாக அடியார் பெருமக்களுக்கெல்லாம் சொல்லிய சிறப்பு பகுதியிலே இருந்து பல அடியார் பெருமக்கள் எல்லாம் வெள்ளிக்கிழமை தோறும் இந்த சபைக்கு எழுந்தருளி சற்குருநாதரை வணங்கி போற்றி வணங்கி துதி செய்து அதன் பின்பு நம்முடைய இரண்டாம் குருமகா சன்னிதானங்கள் கொங்கு நாட்டினுடைய கச்சியப்பர் சேக்கிழார் என்று போற்றப்படுகின்ற இரண்டாம் குருமுகா சன்னிதானங்களிடத்திலே உபதேசம் பெற்று அவர்கள் சொல்லுகின்ற அந்த புராணங்களை எல்லாம் கேட்டு இன்புற்றிருக்கின்றார்கள். அதிலே ஒன்று பக்தமான்யம், பெரிய புராணம், திருவிளையாடல் புராணம், கந்தபுராணம் உள்ளிட்ட அருள் நூல்களை எல்லாம் இந்த சபையிலே பாடல்களை அடியார்கள் வா படிக்க நம்முடைய சன்னிதான இரண்டாம் குருமுகா சன்னிதானங்கள் அதற்கு உரை சொல்லிய இடம் இந்த புனிதர் பேரவை. அதுபோல மூன்றாம் குருமுகா சன்னிதானங்களுடைய காலத்திலேயும் பக்தமான்யம், பெரிய புராணம் உள்ளிட்ட அருள்நூல்கள் எல்லாம் இந்த சபையிலே அரங்கேறிய இந்த சபை இப்பொழுது மீண்டும் நல்ல கருத்துக்களை எல்லாம் சிந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பாக கடந்த ஆறு வாரங்களாக ஓதுவார்களும் நம்முடைய திருமடத்து அன்பில்லை மாணவர்களும் திருமுறைகளையும் திருப்புகளையும் பாட பக்தம் புலவராணத்திலே இருந்து நல் க கதிகளை எல்லாம் வரலாறுகளை எல்லாம் கேட்க, அதைத் தொடர்ந்து நம்முடைய சன்னிதானங்களுடைய அருள் வரலாறுகள் எல்லாம் கேட்பதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த சபை இன்று அமைந்திருக்கின்றது. நாம் சன்னிதானங்களுடைய வரலாறுகளை எல்லாம் சிந்திக்கின்ற பொழுது பல நிகழ்வுகளை எல்லாம் தொடர்ந்து பார்த்து வந்தோம். கடந்த நான்கு ஐந்து வாரங்களாக பார்க்கின்ற பொழுது அவருடைய பெற்றோருடைய வேண்டுதல், ரத்னகிரி என்று சொல்லுகின்ற முருகப்பெருமானிடத்திலேயே குழந்தை வேண்டி மரம் வேண்டி வேண்டியது. அதன் பின்பு குழந்தை பேறு பெற்றோர்களுக்கு கிடைக்க மகிழ்ந்து எல்லாருக்கும் மகிழ்வோடு அன்னம்பாளித்து மகிழ்ந்தார்கள். குழந்தை பருவத்திலே அந்த குழந்தை வளர்கின்ற காலத்திலே தன்னுடைய தாயாருடைய பூர்வாசிரம ஊர் கணவதியிலே சென்று வளர்கின்ற பொழுது பிரகலாதனுடைய கதையை கேட்டத வரலாறும், அவர் யாருடைய வடு தோற்றமாக அகத்தியருடைய வடிவமாக தோன்றியிருக்கின்றார் என்ற வரலாற்றையும் நாம் எல்லாம் சிந்தித்தோம். அப்படி இருக்கின்ற அந்த குழந்தை பருவத்திலே குழந்தை பருவமெல்லாம் நிறைவுற்று ஒரு பள்ளி பருவம் படித்து கொண்டிருக்கின்ற காலத்திலே அந்த மற்றவர்களைப் போல இந்த குழந்தை இல்லாமல் வெளியிலே சென்று விளையாடாமல் இளம் பருவத்திலேயே இறை நாட்டம் உடைய குழந்தையாக நம்முடைய சன்னிதானங்கள் ராமக்குட்டி என்று சொல்லுகின்ற அந்த இளம் வயதிலே அந்த குழந்தை இறை நாட்டமுடையவராக விளையாடி கொண்டிருக்கின்றார். விளையாடுகின்ற எண்ணம் இல்லாமல் இறை நாட்டத்திலே உரியவராக இருந்து கொண்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற பொழுது அவருக்கு இளம் வயதிலேயே பல கனவுகளெல்லாம் தோன்றியது. அதிலே மூன்று கனவுகளை பற்றிய ஒரு ஒரு சிந்தனை இன்றைய அரங்கத்திலே அமையிருக்கின்றது. அவர்கள் ஒரு நாள் உறங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது எப்பொழுது இறை சிந்தனை, இறைவனுடைய நாமம், இறைவனுடைய அருள் பாடல் எல்லாம் சிந்திக்க சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு நாள் கனவிலே ஒரு தொலைவிலே ஒரு கரும்புள்ளி தோன்றி அவருக்கு அருகிலே வருவதை காணுகின்றார். தொலைவிலே ஒரு பார்த்த ஒரு கரும்புள்ளி போல ஒரு புள்ளி தோன்றி அப்படியே அவருடைய வந்து கொண்டிருக்கின்றது. அப்படி வந்த அந்த கரும்புள்ளியானது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு பெரிய வடிவத்தை எடுக்கின்றது. மனித மனித வடிவத்தைப் போல அவர் காட்சி கிடைக்கின்றது. ஒரு சிறிய புள்ளி நாம் பார்க்கிற ஒரு பெரிய இடத்துல நின்று நாம் பார்த்தோம்னா தொலைவில் ஒரு விமானம் வந்துன்னு சிறுசாக ஒரு புள்ளி மாதிரி இருக்கு. பக்கத்தில் வர வர அதனுடைய உருவம் மாறிக்கொண்டே இருக்கு. இங்கே இருந்து நாம் ஆகாயத்தில் பார்க்கிற போது சிறுசாக இருக்கு. ஆனால் அந்த அதே விமானத்தை நாம் அந்த நிலையத்திலே சென்று பார்த்தால் மிக பெரியதாக பிரமாண்டமான ஒரு காட்சி கொடுப்பது போல அவருடைய கனவிலேயும் ஒரு கரும்புள்ளி தோன்றி அண்மையிலே வர வர ஒரு பெரிய வடிவமாக மனித வடிவமாக காட்சி கொடுக்கின்றது. அதன் பின்பு கூரிய மூக்கும் இரண்டு தோள்களும் உடைய ஒரு பெரிய பறவையாக பட்சியாக அவர் காட்சி கொடுக்கின்றது. நல்ல பெரிய மூக்கு, அழகோடு இருக்கின்ற மூக்கு, இரண்டு தோள்களும் பொன் போன்ற மேனியும் சிவந்த இரு சிறகுகளும் உடைய திருவுலகத்தை கண்டார். இப்படி ஒரு பெரிய பட்சி, அதுதான் திருமாலுடைய வாகனமாக இருக்கின்ற கருட தேவனை அவர் கனவிலே கண்டு மகிழ்கின்றார். கனவிலே கண்ட பொழுது அந்த கருட தேவன் என்ன செய்கின்றார்? திருநீற்று பிரசாதம் வழங்குகிறார். அவர் என்ன வழிபாட்டுக்குரிய தெய்வம்? திருமால், வைணவம், திருமண் தான் வைத்துக் கொள்வார்கள். ஆனால் அந்த கருட வாகனமானது என்ன கனவிலே கொடுக்கின்றது? திருநீற்று பிரசாதத்தை சன்னிதானத்திற்கு வழங்குகின்றது. நம்மளா இருந்தால் சரி ஏதோ கிடைச்சது போதும்னு நினைச்சிட்டு வாங்கி வச்சுக்குவான்னு அவர் கேள்வி கேட்கின்றார். மாணவராக இருக்கிறவர் என்ன பண்ணணும்? கேள்வி கேட்கணும். ஆசிரியர் படிக்கின்ற பொழுது என்ன என்கின்ற ஒரு வினாவை எழுப்ப வேண்டும். அதுதான் ஒரு மாணவனுக்கு அழகு. அது இன்னும் புதிய செய்திகளை எல்லாம் அறிந்து கொள்வதற்கு ஒரு அரிய அரிய வாய்ப்பு. உங்களுக்கெல்லாம் முடிஞ்சது, இப்போ தேர்வு முடிஞ்சது. இப்போ அதெல்லாம் ஒரு பயனுடைய வகையிலே நல்ல கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கிக் கொள்வதற்கு புதியதை சிந்திப்பதற்கானதாக இருக்கு. அதுபோல் அவர் என்ன செய்கின்றார்? ஏன் திருநீற்று பிரசாத பிரசாதம் கொடுக்கிறீர்கள் இதற்கான என்று ஒரு ஐயப்பாடு வருகின்றது. எல்லாருக்கும் ஒரு ஐயப்பாடு வரும். நாம் இங்கே வர்றபோது திருநீர் கொடுக்கிறோம். நாம் இங்கே வர்றபோது எல்லாருக்கும் திருமண் கொடுத்தாலும் குங்குமம் கொடுத்தா ஏன்னு கேட்பாங்க. ஏன் முருகனுடைய அடியார்கள் திருநீர் கொடுக்காம குங்குமத்தை கொடுக்குறாங்க அல்லது திருமண் கொடுக்குறாங்கன்னு கேட்கிற பொழுது ஒரு ஒரு நம்முள்ள ஐயம் வரும். நம்ம கேட்க மாட்டோம், தயக்கமாக இருக்கும். ஆனால் அவர் கேட்கின்றார், கருடனை பார்த்து ஏன் திருநீர் கொடுக்கின்றீர்கள் என்று ஐயத்தை உணவே. இதில் வேறுபாடு இல்லை என்பதை அந்த கருடன் நம்முடைய சுவாமிகளுக்கு உணர்த்துகின்றது. இறைவன் என்பவன் பரம்பொருள். பரம்பொருள் பல்வேறு வடிவங்களை எடுத்து வருகின்றார். யார் எந்த வடிவத்தில் நினைக்கின்றார்களோ அந்த வடிவத்திலே வருகின்றார். அப்படி வருகின்றவர்களுக்கு இது வேறுபாடு இல்லை என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று அவருக்கு அறிவுறுத்துகின்றார்.
இறைவன் சிவன் என்றோ திருமால் என்றோ மயங்காதே, வேறு வேறு என்பது புராண வரலாறு. புராணத்தில் படிக்கின்ற பொழுது, பெரிய புராணத்தில் படித்த சிவபெருமான் அடியார்களுக்கெல்லாம் வந்து பல்வேறு விதமான தோற்றத்திலே வந்து அருள் பாலித்தார் என்று படிப்போம். அதே வைணவ புராணங்களிலே பார்க்கின்ற பொழுது கம்ப ராமாயணத்திலேயும் மகாபாரதத்திலேயும் படிக்கின்ற பொழுது திருமால் வேறு ஒரு கண்ணனாக பல்வேறு வடிவமாக திருமாலாக ராமராக வடிவம் எடுத்து வந்து அவருக்கெல்லாம் காட்சி கொடுத்து நல்லற்படுத்துவாராகவே உண்மையான அடியார்களாக இறைவனுடைய நாட்டம் உடையவர்களாக இருக்கின்றவர்களுக்கு வேறுபாடு என்பது இல்லை. எல்லா கடவுளும் ஒன்று. அவர் வேறு விதமான வடிவங்கள் எடுத்து வருகின்றார். யார் எதை வேண்டுகின்றார்களோ அந்த வடிவம் எடுத்து வருகின்றார் என்ற செய்தியை சொல்லி நீ புராண வரலாறுகளில் ஞானிகளுக்கு ஒன்றாக அமையும். மற்றவங்களுக்கு பார்க்கிற போது இது திருமால், இது விநாயகர், இது முருகன், இது சக்தி, இது விநாயகர், சூரியன் என்று நமக்கெல்லாம் எண்ணங்கள் தோன்றும். ஆனால் ஞானிகளாக முற்றும் துறந்தவர்களாக முற்றும் அறிந்தவர்களாக இருக்கின்றவர்களுக்கு இந்த கேள்விகளே எழக்கூடாது. இது எல்லாம் ஒன்று என்பதை உணர்ந்து கொண்டால் திருமண்ணும் ஒன்றுதான், திருநீரும் ஒன்றுதான், குங்குமமும் ஒன்றுதான் என்பதை உணர்ந்து கொள்வார்கள் என்று அந்த கருடன் நம்முடைய சன்னிதானங்களுக்கு கனவிலே சொல்ல மிக மகிழ்ந்து அந்த கருடனை போற்றி வணங்கிவிட்டு மற்றொரு வினாவை எழுப்புகின்றார். கையிலே செந்தாமரை போன்ற ஒரு ஒளிரும் ஒரு பொருள் உள்ளதே, உடைய கையிலே ஒரு செந்தாமரை போன்ற ஒரு ஒளிருகின்ற நட்சத்திரத்தை போன்ற ஒளிருகின்ற ஒரு பொருள் இருக்கின்றது, அது என்ன என்று கேட்கின்ற பொழுது இது யாது என்று வினவுகின்றார். அதுதான் விண்ணிலே இருக்கின்ற நட்சத்திரம் என்பது உனது மனதில் உள்ள நிறுத்திக்கொள் என்று சொல்லுகின்றார். வந்திருக்கிறவர் சாதாரண ஆள் அல்ல, விண்ணிலே இருக்கின்ற நட்சத்திரம்தான் என்னுடைய கையிலே உள்ள உள்ளது, ஐயம் நீங்க இதை கொண்டு வந்தேன் என்று சொல்லி தெய்வமே குருவாய் தோன்றி அருள் புரியும் அரிய பெரும் பொருள் பொருள்களை எளிதில் அறிவார்கள் என்பதனை தெள்ளத் தெளிவாக உணர்த்தினார். குருவடிவாக வருவது இறைவனே குருவாக வந்து நமக்கு அருள் பாலிக்கின்றார். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று சொல்வது போல குருவே தெய்வத்தினுடைய வடிவத்திலே வந்து அருள் பாலிக்கின்ற தன்மையுடையதை உனக்கு விளக்குவதற்காகவே இந்த வடிவத்திலே வந்து உனக்கு உணர்த்தினேன் என்று சொன்ன பொழுது அவர் அதை எண்ணி நினைந்து மகிழ்ந்து கருடர் பெருமானை போற்றி வணங்கினார் என்பது இந்த வரலாற்றினுடைய ஒரு கனவு. அடுத்து அவர்களுக்கு இளம் வயதிலேயே முருகன் பெருமானிடத்திலேயும் விநாயகப் பெருமானிடத்திலேயும் அளவில்லாத அன்பு கொண்டு தினம்தோறும் போற்றி வணங்குகின்றார்.
இங்கே மடத்திலே திருக்கோயில் அமைந்த காலத்திலேயும் கூட அவர் இந்த இடத்திலே தவக்கோட்டத்தை அமைத்து வாழ்ந்த காலத்திலே விநாயகப் பெருமானுக்கு சித்திமகோர் கடல் விநாயகப் பெருமானும் தன்னுடைய குருநாதருடைய பெயரிலே அமைய வேண்டும் என்பதற்காக தண்டபாணி சுவாமிகள் திருக்கோயிலை அமைத்து வழிபாடு செய்தார்கள் என்பது நம்முடைய அவருடைய வரலாற்றிலே உணர முடிகின்றது. இப்படி அவர் அந்த வழிபாடுகளை எல்லாம் செய்கின்ற பொழுது இறைவனுக்கு உகந்த விநாயகருக்கு உகந்த வன்னி வன்னிப்பூ, அந்த அர்ச்சனைக்குரிய வன்னி தலைகளையும் மந்தார பூக்களையும் கொன்றை மலர்களையும் எல்லாம் கணபதிக்கும் முருகப்பெருமானுக்கும் அன்றாடம் சூடி அர்ச்சனை செய்து நல்ல தீப வழிபாடுகளை எல்லாம் நைவேத்தியங்களை எல்லாம் வைத்து மனமுருகி இறைவனுடைய அருள் நாமங்களை எல்லாம் போற்றி துதிப்பார்களாம். ஆகவே அவர்கள் விநாயகப் பெருமானிடத்திலே அன்பு கொண்டவர்கள், முருகப்பெருமானிடத்திலேயும் அளவில்லாத அன்பு கொண்டவர்களாக இருக்கின்ற பொழுது ஒரு நாள் விநாயகப் பெருமான் கனவிலே தோன்றுகின்றார். பல நினைவுகள் எல்லாம் அவருக்கு கனவிலே தோன்றி காட்சி கொடுத்ததைத்தான் அவர் உள் உணர்விலே அறிந்திருக்கின்றார். எவர் ஒருவர் எதை சிந்திக்கின்றாரோ அவருக்கு அந்த கனவு கனவிலே தோன்றி அது நனவாகும் என்பது உண்மையான நிதர்சனமான உண்மையாக இருந்திருக்கின்றது. அப்பொழுது அவர் இளம் வயதிலே இந்த வழிபாடுகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கின்ற காலத்திலே அவருடைய எண்ணங்கள் முழுவதும் தேவலோகத்தை எல்லாம் கண்டு தொழ வேண்டும் என்கின்ற சிந்தனையோடு அவர் இறைவனை போற்றுகின்றார், துதிக்கின்றார். ஆகவே அவருக்கு கனவிலே விநாயகப் பெருமான் தோன்றி அவருடைய முதுகிலே ஏற்றி நம்முடைய சுவாமிகளை என்ன செய்கின்றார், சொர்க்கலோகத்திற்கும் பிரம்மலோகத்திற்கும் எல்லாம் எடுத்து சென்று அழைத்து சென்று காண்பிக்கின்றார். ஒரு வரலாறு நமக்கெல்லாம் தெரியும். நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பல்வேறு திருத்தலங்களுக்கெல்லாம் சென்று நிறைவாக கேரளாவிலே இருந்து திருவஞ்சிக்களத்திலே நிறைவாக இருக்கின்றார். அவருடைய நண்பர் சேரமான் பெருமான் இரண்டு முறை அங்கு சென்றிருக்கின்றார். அவரிடத்திலே பொன்னும் பொருளை எல்லாம் வாங்கி வந்தார் என்கின்ற பல வரலாறுகள்லாம் உண்டு. நிறைவாக அங்கு சென்ற பொழுது இறைவன் அவரை கைலாயத்திற்கு அழைத்துச் செல்லுகின்றார். குதிரையில் அழைத்துச் செல்லுகின்ற பொழுது யானையிலே அழைத்துச் செல்லுகின்றார். சேரமான் பெருமானும் தன்னுடைய குதிரையினுடைய காதிலே ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்ல அவருடைய குதிரையும் கைலாயத்திற்கு சென்றதாக வரலாறெல்லாம் உண்டு. அப்பொழுது அவைப்பிராட்டிக்கு ஒரு ஐயப்பாடு, தனக்கும் கைலையிலே சென்று இறைவனை காண வேண்டும் என்கின்ற ஐயப்பாடு. அதற்கு சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு முன்னாலும் சேரமானுக்கு முன்பாகவே சென்று கைலாயத்திலே சென்று அவர்களை வரவேற்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றி விநாயகப் பெருமானை துதிக்கின்றார். தினந்தோறும் வழிபாடு செய்வார். அன்னைக்கு செய்கின்ற பொழுது கொஞ்சம் அவசரம், நாம் நேரம் கழிச்சு பண்ணுறோம், என்ன பண்ணுவோம், பேருந்து போயிருமேனு வேகமாக செஞ்சுட்டு போகிறது போல் அவருக்கு அவசரம், எப்படியாவது இந்த பூஜையை முடிச்சுட்டு உடனடியாக நாமளும் கைலாயத்திற்கு போகணும்னு வேக வேகமாக அந்த பூஜையெல்லாம் செய்கிற பொழுது விநாயகர் பெருமானுக்கு ஏன் என்று கேட்க நான் கைலாயத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்ன பொழுது வழக்கம் போல வழிபாடு செய்யுங்கள், நான் அழைத்து சென்று கைலாயத்திலே விட்டு விடுகின்றேன் என்று சொல்ல விநாயகர் அவர்களெல்லாம் சொல்லி அந்த அம்மையார் விநா விநாயகரை துதித்து வழிபாடு செய்ததற்கு பின்பு என்ன செய்கின்றது, விநாயகப் பெருமான் துதிக்கையிலே எடுத்து சென்று கையிலே கைலாயத்தில் விட்டதாக நமக்கு வரலாறெல்லாம் வருது. அதை போல நம்முடைய சன்னிதானங்கள் விநாயகப் பெருமானை துதிக்கின்ற பொழுது கனவிலே இந்த சொர்க்கலோகம் பிரம்மலோகம் எல்லாம் சொல்றாங்களே, அந்த இடத்தையெல்லாம் சென்று பார்க்க வேண்டும் என்கின்ற எண்ணமெல்லாம் தோன்றி அந்த இடத்தையெல்லாம் சென்று கனவிலே சென்று பார்த்து இன்புற்று மகிழ்கின்றார்கள். இதுதான் சொர்க்கலோகமா, இப்படித்தான் பிரம்மலோகமெல்லாம் இருக்குமா என்ற எண்ணங்களெல்லாம் இருக்கு. அந்த எண்ணங்களெல்லாம் அவருக்கு நிறைவுற்று அதே ஆணையை விநாயகப் பெருமானுடைய மீண்டும் அவரை எடுத்து வந்து பூமியிலே விட்டதா ஒரு கனவிலே அவர் பார்க்கின்றார். நம்ம கொஞ்ச நாளைக்கு ஒரு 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 மாதம் முன்னாடி பார்த்துருப்போம். விண்வெளிக்கு போன விண்வெளி வீரர்கள்லாம் வர முடியாமல் தவிச்சிட்டு இருந்தாங்க. அங்கே விண்வெளி விண்வெளியில நிலவுக்கும் பூமிக்கு நடுவில் இருப்பது அந்த விண்வெளியில ஒரு பெரிய ஆராய்ச்சி கூட அமைக்கின்றார்கள். அங்கே போய் அவர்கள் கொஞ்ச நாள் போய் ஒவ்வொருத்தரும் விஞ்ஞானிகள்லாம் சென்று கொஞ்ச நாள் அங்கிருந்து ஆராய்ச்சி செய்வார்கள். விண்கலத்தில் அங்கே ஒரு பெரிய விண்கல கூட இருக்குது. பெரிய இதை காட்டில் நாம் இருக்கிற அமர்ந்திருக்கிற இந்த இடத்தை காட்டில் பெரிய அள அளவில் விண்வ விண்வெளி கூட அமைச்சு எல்லா உலக நாட்டில் இருக்கிற விஞ்ஞானிகள்லாம் சென்று அங்கே ஆராய்ச்சி செய்கிறார்கள். அப்படி பல பேர் சென்றவர்கள் திரும்பி வருகின்ற இந்த வாகனமானது பழுதடைஞ்சு போயிடுச்சு, வர முடியாமல் அங்கே பல நாள் இருந்ததாக நமக்கு செய்திகள்லாம் பார்த்து போன மாதம் திரும்பி வந்தாங்கன்னு பார்க்குறோம். அவர்களுடைய நிலையெல்லாம் நாம் நீங்களா அறிவியல் படிக்கின்ற பொழுது அதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு இந்த செய்தித்தாள்களிலெல்லாம் பார்க்கலாம், ஊடகத்தில் பார்க்கலாம். அதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது அதையெல்லாம் நீங்கள் வரலாற்றிலே படிக்க வேண்டும், அறிவியலிலே படிக்க வேண்டும். அங்கே போய் எப்படி இருப்பாங்க, அவங்களுக்கு உணவு எப்படி கிடைக்கும், மற்ற வசதிகள் எப்படி இருக்குது, தூங்குவதற்கு எப்படி இருக்குது. நம்மளை போல ப உட்கார்ந்துட்டு இருக்க முடியாது, பறந்துட்டே தான் இருக்கணும். ஒரு நாளைக்கு அவர்களுக்கு பதினாறு முறை சூரிய உதயம் இருக்கு. பூமிக்கு அப்பால் கொஞ்சம் தொலைவிலே இருந்து விண்வெளியெல்லாம் ஆராய்ச்சி செய்து கொண்டிருப்பார்கள். ஒரு நாளைக்கு பதினாறு முறை, இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதினாறு முறை சூரிய உதயம் இருக்குது. உணவுகள் மாதம் மாதம் ஒரு வாகனம் கொண்டு போய் அவர்களுக்கு தேவையான உணவுகள்லாம் கொடுக்கும். அந்த வாகனத்தில் வர முடியாது.
அப்படி அவர்கள் சென்று அங்கு ஆராய்ச்சி செய்கின்றார்கள். அது அந்த விண்வெளிக்கு அப்பால் எப்படி இருக்கின்றது. பூமிக்கு திரும்பி வரணும்னா விண்கலத்தில் வந்து பாராசூட்டு விரிஞ்சு கடலில் போய் இறங்கணும். அதுக்கு அந்த விண்கலமானது மிக அதிகமான வெப்பநிலையிலே இருக்குது. அந்த சூட்டை தணித்ததுக்கு பின்னால் தான் வெளியில் வரணும். வெளியில் வந்த உடனே அவர்கள் நம்மை போல போய் சாப்பிட்றதும் நடக்க முடியாது. கொஞ்ச நாளைக்கு போய் நல்லா ஓய்வெடுத்து உடற்பலத்தை பெற்றுத்தான் அவர்கள் திரும்பி வர முடியும். அதுபோல் சன்னிதானங்கள் விநாயகப் பெருமானுடைய தோளிலே சென்று இதையெல்லாம் பார்த்து வந்து அதிசயித்து அதை நினைத்து அவர்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு மற்றொரு ஐயப்பாடு ஏற்படுது. விநாயகப் பெருமானுடைய அருள் கிடைத்தது, கருடாழ்வாருடைய அருள் கிடைத்தது, கனவிலே தோன்றினார், முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கவில்லை என்று அவர்கள் வருந்தி கொண்டிருக்கின்றார். எல்லாம் கிடைச்சது, நாம் வழிபடு கடவுளாகிய தண்டமிழ் கடவுளாக இருக்கின்ற முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கவில்லை என்று நினைத்து கொண்டிருக்கின்ற பொழுது மற்றொரு கனவிலே முருகன் மனிதனுடைய வடிவிலே அழகாக விளங்கி அந்த சிம்மாசனத்திலே இருப்பதை கண்டிருக்கின்றார். அழகான சிம்மாசனம், அது முருகப்பெருமான் ஒரு மனிதனுடைய வடிவிலே தோன்றி காட்சி கொடுக்கின்ற காட்சியை கண்ட அவர், இதுதான் முருகப்பெருமான் இப்படி மனித உடவ ரூபத்திலே வந்து நமக்கு காட்சி கொடுக்கின்றார் என்று எண்ணி அதை நினைந்து அவர்கள் மகிழ்கின்றார்கள். ஏன் முருகப்பெருமான் இந்த மனித வடிவிலே வந்திருக்கின்றார் என்றால், நாம் இந்த உலகையிலே உழன்று கொண்டிருக்கின்றோம். உலகையில் என்பது இதுதான் நிலையானது என்று நாம் வாழ்க்கையிலே நினைந்து கொண்டிருக்கின்றோம். அது நிலையாமை இல்லை என்பதை உணர்த்துவதற்காக தத்துவம் மாணவர்களுக்கெல்லாம் புரியாது. நாம் இந்த உலகத்திலே சம்பாதிக்கின்ற பொருள் நிலையில்லை. இன்னைக்கு பொருள் இருக்கு, நாளைக்கு சென்று விடும். அதை உணர்வதற்காக உணர்த்துவதற்காக அவர் அவருடைய மனித வடிவத்திலே தோன்றி, இதெல்லாம் உலக மாயை, இந்த மாயையிலிருந்து நாம் விடுபட வேண்டும். இந்த பொன்னும் பொருளும் போகமும் பதவியும் ஆசையும் மற்றெல்லாம் நிலையானதாக அல்ல, சிறிது காலம் இருக்கும், அதை நம்மை விட்டு நீங்கிவிடும். ஆகவே அதில் இருந்து நீங்க வேண்டும் என்பதற்காக அவருக்கு சொல்லி இருக்கின்றார். இந்த மாயையிலே இருந்து நான் விடுபட வேண்டும். இந்த உலகிலே இருக்கின்ற இந்த இன்பங்களும் பாசங்களும் எனக்கு துன்பத்தை கொடுக்கின்றது. ஆகவே இந்த இன்ப துன்பங்களிலே இருந்து நீங்கி நான் வீடு பேற்றை அடைய வேண்டும், உன்னை சரணடைய வேண்டும் என்று அவர் முருகப்பெருமானை நினைந்து அந்த அவரை கேட்டுக்கொள்கிறார். அவர் இவருக்கு நல்ல உபதேசங்களை எல்லாம் அருளி மறைகின்றார். ஆகவே அக்காலத்திலே சில மனிதர்கள் பார்வை செலுத்தியதாக கண்டு பெருமான் புலி வடிவிலே விளங்கி இறைவனை நோக்கினார் என்று அந்த கனவிலே தோன்றுவதாக இருக்கின்றது.
இந்த முருகப்பெருமான் மனித வடிவத்திலே வந்த முருகப்பெருமான் இதுபோல உபதேசங்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஆகவே இந்த மாயையாகிய இந்த இடமே கந்தலோகம் என உணர்த்துகின்றார். இதெல்லாம் நீங்கள் பார்க்கின்ற இடமெல்லாம் மாயை. மாயை என்பது ஒரு கற்பனை. சிறிது காலத்திற்கு இன்பத்தை கொடுக்கு, அதன் பின்பு துன்பத்தை கொடுக்கும். நேற்று வரை நல்ல பதவியில் இருந்திருப்பார், இன்று அவர் மேல் வழக்கு வந்தால் பதவி போயிரு, நாளைக்கு அவர் இருக்கின்ற இடமே வேறாக இருக்கு. நமக்கு இந்த கந்த புராணம், இப்போ பெரிய புராணங்கள்லாம் பார்க்கிற போது நேற்று வரை அவர் சூரபன்மன் நல்ல உலகிலே ஆட்சி செய்து கொண்டிருந்தான். உலகத்திலே இருக்கின்ற எல்லாரையும் என்ன பண்ணாரு? அடிமைப்படுத்தினார். தேவர்களையெல்லாம் துன்பப்படுத்தினார். முதலிலே வரம் ஏற்றினான். வரம் பெறுவதற்கு வரை இறைவனை சிந்தித்தான். வரம் பெற்றதற்கு பின்பு ஆட்சி இந்த உலகத்தையெல்லாம் ஏழு அண்டங்களை ஆட்சி செய்கின்றார். தேவர்களுக்கெல்லாம் துன்பத்தை கொடுக்கின்றார். அவர்களெல்லாம் நடுங்கி இறைவனிடத்திலே முறையிட முருகப்பெருமான் தோற்றுவித்து, முருகனை தோற்றுவித்து அவர் அவரை வதம் செய்கின்றார். அவருக்கு அன்பு புகட்டி அவரை தன்னோடு சேவலும் மயிலுமாக ஆக்கிக் கொண்டார். இதுதான் மாயை என்று சொல்லுகின்றார். நேற்று வரை உலகத்தையெல்லாம் ஆட்டி படைத்த அந்த சூரபன்மன் இன்று முருகப்பெருமானுக்கு அடங்கி அந்த முருகப்பெருமானோடு ஒன்றி இருக்கின்ற நிலையை பார்க்கின்றார். அதுதான் மாயை என்று பார்க்கின்ற என்று எல்லாரும் என்ன பண்றாங்க, உலகத்தில் இருக்கின்ற எல்லா பொருளையும் அடைய வேண்டும் என்று எண்ணி மற்றவர்களையெல்லாம் அடிமைப்படுத்தி கொண்டிருக்கின்றார். அந்த மாயையிலே இருந்து விடுபட வேண்டும் என்று அந்த நிலையிலே இருந்து அவர் இருந்து கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட நம்முடைய சன்னிதானங்கள் அந்த ஒன்று கருடாழ்வாருடைய தரிசனம் கிடைத்தது, திருநீர் கிடைத்தது, இறைவனிடத்திலே பேதங்கள் இல்லை என்கின்ற உண்மையை உணர்கின்றார். அதன் பின்பு முருகப்பெருமானையும் விநாயகப் பெருமானையும் துதிக்கின்ற பொழுது விநாயகப் பெருமான் கனவிலே தோன்றி அவரை தோளிலே எடுத்துச் சென்று உலகத்திலே இருக்கின்ற எல்லா சிறப்புகளுடைய நிலைய இடத்தை எல்லாம் காட்டுகின்றார். அதுபோல முருகப்பெருமானும் மனித உடல் வடிவத்திலே தோன்றி சிம்மாசனத்திலே அமர்ந்து உலக மாயை என்பது என்ன என்பதை எல்லாம் கேட்க அவரும் அதற்கு அருள் கூறிக்கின்றார். ஆகவே இந்த உலகத்திலே இருந்து நீங்குவதற்கு நமக்கு அறியாமை, அழுக்காறு முதலிய தீக்குணங்களால் வயப்படாது நடைமொழி முதலியவற்றில் சிறிது மனம் ஈடுபடாமல் இருப்பதுதான் என்று அறிவுரை கூறுகின்றார். அப்படி ஒரு நிலையிலே இருந்து முருக முருகப்பெருமானை கண்டு தொழுது அருள் பெற்றவர் நம்முடைய சன்னிதானங்கள். அப்படிப்பட்ட அருளாளர் வாழ்ந்த பூமியிலே அவருடைய வரலாற்றை சிந்திப்பதும், ஒரு நூற்றாண்டு காலம் வாழ்ந்தவர், இன்னும் பல அற்புதங்களையெல்லாம் செய்தவர், மற்றவர்களையெல்லாம் கொல்லாமை நெறியிலே நின்று kaumara கங்கணத்தை அணிவித்து அவரையெல்லாம் சமய நன்னெறியிலே ஆட்படுத்திய பெரும் குருநாதராக, சற்குருநாதராக நம்முடைய மற்ற அருளாளர்கள் எல்லாம் அவருடைய காலத்திலே போற்றுவார். குருவடிவாகி வந்தன் உள்ளம் குளிர குதி கொண்டவே என்று போற்றுவார்கள்.
சற்குருநாதராக ராமானந்த பெயர் கூட என் இதயத்தில் அங்கும் பெருமாளை என்று நம்முடைய இரண்டாம் குருமகா சன்னிதானங்கள் பக்தவாணி வரலாற்றிலே அதை சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட நல்ல நூல்களெல்லாம் தோன்றுவதற்கு முதல் முழு முதற் காரணமாக விளங்கியவர்கள் நம்முடைய சன்னிதானங்கள். அவர்கள் கேரளாவிலே சிறிது காலம் தங்கியிருந்த பொழுதும் அந்த பெருமாளுடைய வரலாற்றை எல்லாம் கேட்டு அதனுடைய நூல்களை எல்லாம் வாங்கி கொண்டு வந்து நம்முடைய சாமிகளிடத்திலே கொடுத்து உரை எழுத சொல்லி அதற்கு பாடல் எழுத சொன்னதாக நம்முடைய வரலாறெல்லாம் வருது. அதெல்லாம் பின்னால் சிந்திக்கலாம். ஆகவே நனவிலேயும் கனவிலேயும் இறை அருளை கண்டு அருள் சிறப்பு பெற்றவர் நம்முடைய ஆதி குருமுதல்வர். அவருடைய வரலாற்றை சிந்திக்கின்ற ஒரு சபையாக இந்த சபை அமைந்திருக்கின்றது. ஆகவே இந்த நேரத்தில் நாம் எல்லாம் அவர்களை குருநாதரை நினைந்து போற்றி வணங்கி குருவருளையும் திருவருளையும் பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம்.